குடிபோதையில் திருமாவளவனை இழுத்துவிட்ட இளைஞர்கள். ஒரு டிக்கெட்டுக்காக நடந்த அலப்பறை. அரசு பேருந்து ஒன்று வேலூரிலிருந்து ஆம்பூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது மாதனூர் பேருந்து நிறுத்தத்தில் இரண்டு இளைஞர்கள் பேருந்தில் ஏறியுள்ளனர். பேருந்து சிறிது தூரம் சென்ற பின்னர் நடத்துனர் அவர்களிடம் டிக்கெட் எடுக்க கேட்டபோது
உன்ன மாதிரி கண்டக்டர் ஆயிரம் பேர் பார்த்துருக்கேன் நான். புரியுதுங்களா? நான் விடுதலை சிறுத்தை வந்து மாநில தலைவர் நான், புரியுதா? உன்ன மாதிரி தலைவர்.
போதை இளைஞர் பேருந்து நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பயணிகள் மத்தியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அந்த போதை இளைஞர்கள் வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பதால் மது போதையில் இருந்ததாலும் பேருந்து முழுவதும் துர்நாற்றம் வீசியது. இதனைத் தொடர்ந்து பயணிகள் மற்றும் பேருந்து நடத்துனர் சேர்ந்து போதை இளைஞர்களை ஆம்பூர் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டனர். இதில் மற்றொரு கொடுமை என்னவென்றால், இவர்களை இறக்கிவிட்ட அதே இடத்தில் மற்றொரு போதை ஆசாமி குடித்துவிட்டு சிறுநீரில் படுத்து உருண்டு கொண்டிருக்கவே அருகில் பள்ளி மாணவ மாணவிகள் அருவெருப்புடன் நின்று கொண்டிருந்தனர்.